தடுமாற்றத்தில் தருமபுரி திமுக, முல்லையால் தொல்லை. நாடு முழுவதும் பாராளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரைகள் சுறுசுறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன் மாவட்ட செயலாளர் மட்டுமின்றி அமைச்சராகவும் பதவி வகிச்சவர். மொரப்பூர் தொகுதியில் 1989, 1996, 2006 என தான் போட்டியிட்ட 3 சட்டசபை தேர்தல்களையும் வெற்றி பெற்றவர். 1996 இவரது கட்சி பணியை பாராட்டி திமுக தலைவர் கருணாநிதி முல்லைவேந்தனுக்கு அமைச்சர் பதவியும் வழங்கினார். Dharmapuri யில் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலரை தாக்கியதா அமைச்சர் பதவியை இழந்த முல்லைவேந்தன் இவ்வழக்கிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு கட்சி பணியில தீவிரம் காட்டினார். Dharmapuri மாவட்டம் கட்சி ரீதியாக பிரிக்கப்பட்டு Dharmapuri தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக முல்லைவேந்தன், வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக இன்பசேகரன் நியமிக்கப்பட்டாங்க. 2011 சட்டசபை தேர்தலில் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்ட முல்லைவேந்தன் திமுகவினரின் உள்ளடி வேலையால தோல்வி அடைஞ்சார். 2014 லோக்சபா தேர்தலில் திமுக வேட்பாளர் தாமரை செல்வன் தோல்வி அடைந்ததை அடுத்து முல்லைவேந்தன் மற்றும் இன்பசேகரன் கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாங்க. தோல்வி குறித்து தலைமையிட விளக்கமளித்த இன்பசேகரன் கட்சியில சேர்க்கப்பட்டாரு. முல்லைவேந்தன் விளக்கம் தராததோட அழகிரிய புகழ்ந்தும் ஸ்டாலினின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் விமர்சனம் செஞ்சாரு. 2016 சட்டசபை தொகுதியில பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பாலக்கோடு தொகுதிகளில் இவரது கொங்கு சமூகத்தினர் மட்டுமின்றி ஆதரவாளர்களும் திமுக வேட்பாளர்களுக்கு பணியாற்றாததுனால 3 தொகுதிகளிலையும் திமுக வேட்பாளர்கள் தோல்வி அடைஞ்சாங்க. திமுக நிர்வாகிகளிடம் விளக்கம் கேட்டபோது முல்லைவேந்தன் கட்சியில் இல்லாதது தோல்விக்கு காரணம்னு சொன்னாங்க. இந்த நிலையில கருணாநிதி மறைவுக்கு பிறகு அழகிரிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கும் வகையில ஸ்டாலின் முல்லைவேந்தனை மீண்டும் திமுகவில் இணைச்சிக்கிட்டாரு. இருந்தாலும் தற்போது நடக்கும் லோக்சபா சட்டசபை இடைத்தேர்தல்களின் வேட்பாளர்கள் தேர்வு தேர்தல் பணியில முல்லைவேந்தன் புறக்கணிக்கப்பட்டாரு. தற்போது நடக்கும் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றா ஸ்டாலினை முதல்வராக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்பதை அறிந்த ஸ்டாலின் குடும்பத்தினர் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் இடைத்தேர்தலில் திமுக வெற்றிக்கு உங்கள் பங்கு முக்கியமானது, பணியாற்றுங்கள்னு முல்லைவேந்தனிடம் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா முல்லைவேந்தன் மௌனம் காப்பது திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பாராளுமன்ற தேர்தல், சட்டசபை இடைத்தேர்தலில் முல்லைவேந்தனின் பணி முக்கியமானது அப்படின்னு திமுக நினைச்சதுனால தான் இந்த அளவுக்கு முல்லைவேந்தனிடம் அழுத்தம் கொடுத்து வருவதா திமுக வட்டாரங்கள் தெரிவிக்குது.